பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம் பிப்ரவரி ஐந்து முதல் பிப்ரவரி பதினொன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை வருகிறது இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருக சீரீஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் மகரத்தில் எட்டாம் வீட்டில் இருக்கிறார் ராசிநாதன் போய் எட்டாம் இடம் புதன் மறைஞ்சால் நிறைவு ஏன்னா அவர் அங்கிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் மறைந்த புதன் தனம்னு இதுதான் சொல்லுவாங்க இப்படி பட் இருந்தாலும் ஒரு பின்னடைவு சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம் எட்டுங்கிறது அசிங்க அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் ஒரு பின்னடைவு வேலை பார்க்குற இடத்துல முந்திரி கோட்டத்தனமாக போய் முன்ன கூடாது ஒரு முதலாளிகிட்டேயோ இல்லை ஒரு ஆஃபீஸர்கிட்டையும் எதிர்க்கையும் கொஞ்சம் பின் பி பின்னடைவு இருந்தால் தான் ஓரளவுக்கு ந ஒரு நல்ல பேரடம் ஓட்ட முடியும் இல்லைன்னா தெளிந்துப்பிடும் தடாலடியாக உங்களை கூப்பிட்டு ஏதாவது ஒன்று கேட்க நீங்கள் ஒன்று சொல்ல பிரச்சனைகள் வரும் ஏன்னா எட்டுங்கிறது மறைவு ஸ்தானம் இல்லையா அப்போ நீங்கள் சொல்கிறத பதில் சரியில்லை சரியில்லாமல் போய்ட்டும் உங்கள் மேலே ஒரு பேடு ஒரு ஒப்பீனியன் வந்துடும் மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை யார் பார்க்குறார் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு புதனே பார்க்குறாருன்னா அப்போ லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக உண்டு பொருளாதாரத்தில் நல்ல சுபீட்சமான ஒரு காலகட்டம் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார் இப்போ முயற்சி எடுக்கின்ற ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு எடுக்க வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்ப செய்பவர்களுக்கு நல்ல தகவல் வரக்கூடிய அமைப்பு பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப் போகிறது நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் நாலாம் இடம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல கேது இருக்கார் உங்கள் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் அல்லது வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரிகள் கிடைக்கும் ஆனால் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு மன உளைச்சல் ஏற்படும் மற்றபடி படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்கன்னா அவங்க சூப்பராக படிப்பாங்க ஒன்றும் குறை கிடையாது உங்களுக்கு இந்த நாலாம் இடத்துல கேது இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் ஐந்தாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் அனுகிரகத்தால் இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும் அவங்களுடைய தேக ஆரோக்கியம் வளர்ச்சி மிக மேம்பாடு அடையும் அப்படின்னு சொல்லலாம் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது ஒரு சிலருக்கு பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள் மற்றபடி ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஓ எதிரிகளால் தொல்லை ஏற்படலாம் ருணரோக சத்ருஸ்தானம் இல்லையா அப்போ தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படலாம் ஒரு சிலருக்கு கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும் மிகுந்த எச்சரிக்கை தேவை போதிலும் ஏழாம் இடத்தில் சுக்கரனே இருக்கிறார் ஐந்து குடையவன் ஏழில் இருந்து குரு பார்வையில் இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு காதல் வயப்பட்டு அது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவீர்கள் அது பலிதமாகும் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம் திருமணத்திற்கான முயற்சி கண்டிப்பாக சக்சஸ் ஆகும் நண்பர்களால் ஆதாயம் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப மிகவும் அனுசரணையாக இருப்பார்கள் நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம் சூரியன் புதன் எட்டாம் இடத்தில் இருந்தபோதிலும் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் உங்களை பொறுத்தவரை கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான மிக மிக ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாக செவ்வாய் உச்சமடைகிறார் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அது உச்சமடைஞ்சு பதினோராம் வீட்டு அதிபதி பதினொன்ன பார்க்குறார் அப்போ அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும் மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் ஒம்பதில் இருக்கிறார் உங்கள் ஒன்பதுங்கிறது தகப்பன் ஸ்தானம் அப்போது உங்களுக்கு தகப்பனுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கும் நீங்கள் வந்து சிவனை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் எந்த ஒரு குறையும் இல்லை பூர்வீகத்தில் அதாவது உங்களை பொறுத்தவரையும் தந்தையால் அனு அனுசரணையான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது ட்ரெஸ்ஸிங் கண்டிப்பாக கிடைக்கும் பாக்கிய நிறைவும் உண்டு ஒன்பது குடையன்று ஒன்பதில் ஆட்சிங்க அப்போ தந்தையால் எல்லா பிளெஸ்ஸிங்கும் உங்களுக்கு அவர் என்ன தரணுமோ அதையும் கொடுப்பார் பிளஸ்ஸிங்கும் கொடுப்பார் பத்தாம் இடத்துல ராகு இருக்குது இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார் ராகு அப்போ தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க புதுசாக தொழில் துவங்கலாம் நல்ல நினைக்கி வருவீங்க இல்லை ஏற்கனவே தொழில் பண்ணுறவங்க நம்பி கடை வாங்கி தொழிலில் போடுங்கள் தொழில் விருத்தியாகும் ரட்டிப்பு வருமானம் வரும் ரொம்ப பிஸியாகிடுவீங்க தொழிலில் வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் вам ஏற்றுமதி இறக்குமதி ஆவர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் தொழிலில் திருப்பு முனை ஏற்பட்டு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள் பதினோராம் இடம் குரு இருப்பதால் ரெட்டிப்பு லாபத்தை பெறப்போகிறீர்கள் எண்ணிய செயல் உங்களுடைய வருமானம் உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எட்டு ஒன்பது பத்து சந்திராஷம் நாட்களாக இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க மத்தபடி இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரங்க சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் இருந்த போதிலும் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை உங்களுக்கும் தேக ஆரோக்கியத்தை கொஞ்சம் மக்களை இதை எடுத்துக்கொள்ளுங்கள் தொழில் உத்தியோகம் விருத்தி அடையும் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்